வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் பெருமாள் தானாகவே வந்து பக்தர்களை ரட்சிக்கின்ற மிக முக்கிய திவ்ய தேசங்களில் ஒன்றான திருக்கோயிலூர் உலகளந்த பெருமாள் திருக்கோவில் வரலாறு, புராணம், சிறப்புகள் அனைத்தையும் விரிவாக பார்க்க போறோம். இது வெறும் கோயில் அல்ல, உலகளந்த பெருமாள்தானே திருவுருவாக திகழும் அற்புத ஸ்தலம். வாங்க வீடியோக்குள் போகலாம். கோயில் அறிமுகம். இந்த கோயில் விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர் என்ற இடத்தில் இருக்கிறது. இங்குள்ள பெருமாள் உலகளந்த பெருமாள் என்றும் தாயார் புஷ்பவல்லி தாயார் என்றும் அழைக்கப்படுகிறார். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது. பெருமாள் இங்கு திரிவிக்ரம அவதாரம் எடுத்த திருக்கோலம் கொண்டிருக்கிறார். உலகளந்த பெருமாள் வாமன அவதார கதை. திருக்கோயிலூரோடு இணைந்தது வாமன அவதாரம். அசுரராஜா மகாபலி பெருமாளிடமிருந்து உலகத்தை கைப்பற்றிய கதை இங்குள்ள மகிமை. வாமனன் எனும் சிறுவனாக வந்து மூன்று அடிகள் பூமி கேட்டார். ஒரு அடியில் பூமியை, இன்னொரு அடியில் பரலோகத்தை, மூன்றாவது அடிக்கு இடமே இல்லாமல் மகாபலியை தலையில் வைத்துக்கொண்டு மூன்றாம் அடியை வைத்தார். அதுவே உலகளந்த பெருமாள் எனும் பெயருக்கு காரணம். ஆழ்வார்கள் மற்றும் திருக்கோயிலூர். இந்த திவ்ய தேசம் மிகவும் முக்கியம். மூன்று ஆழ்வார்கள் பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருமழிசையாழ்வார் முதன் முதலில் சந்தித்த இடமே இதுதான். அவர்கள் பாடிய பாசுரங்கள், மூவரும் ஒன்று சேர்ந்த பாசுரம் பாடியது வைணவ சமயத்தில் மிக முக்கியமான நிகழ்ச்சி. அதனால்தான் இக்கோயில் ஆழ்வார்களின் சந்திப்பு ஸ்தலம் எனும் பெருமை பெற்றிருக்கிறது. கோயில் சிறப்புகள். கோபுரம் மிக அழகாக நூற்று தொன்னூற்று இரண்டு அடி உயரத்தில் இருக்கிறது. பெருமாள் திருக்கோலம் ஒரு கால் உயர்த்தி ஒரு கை மேலே தூக்கி உலகை அளந்த காட்சி. அற்புதமான சந்நிதிகள், புஷ்பவல்லி தாயார், ஆண்டாள், ஆழ்வார்கள், சங்கப்பிரக்னா தீர்த்தம் எனும் புனித குளம், வருகாந்தர பிரம்மோற்சவம், கார்த்திகை மாத தீபம், பவித்ரோத்சவம், மிகப்பெரிய விழாக்கள். புராண சம்பவங்கள். இங்கு வியாசர் பெருமாளை தரிசித்து மகாபாரதம் உபதேசம் செய்தார். வால்மீகி முனிவர் இங்குதான் சீதையுடன் இராமரின் வாழ்க்கை பற்றி அருள் பெற்றார். திருக்கோயிலூர் சாதாரண ஊரல்ல, புனித புராணங்கள் நிறைந்த க்ஷேத்திரம். பக்தர்களின் அனுபவம். உலகளந்த பெருமாளை தரிசிக்கும் பக்தர்களுக்கு வாழ்க்கையில் வந்திருக்கும் பிரச்சனைகள் நீங்கும். குறிப்பாக வீட்டுக்குள் அமைதி, மனசுக்குள் தெளிவு, கல்வி வேலை தடைகள் நீங்கும் என்று நம்பிக்கை. நண்பர்களே, திருக்கோயிலூர் உலகளந்த பெருமாள் திருக்கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக மட்டுமில்லாமல் பக்தர்களின் மனதை கவரும் அருள் தலம். ஒரு தடவை நேரில் சென்று தரிசித்தால் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு புனித தலத்தை பற்றி காணலாம். நன்றி, வணக்கம்.